நிதையே சர்வ வித்யானாம் பிஷஜே பவரோகிணாம் குரவே சர்வலோகானாம் தட்சிணாமூர்த்தியே நமஹ. அதாவது குரு சர்வ வித்யைக்கும் பிறப்பிடம், பிஷஜே பவரோகிணாம் இந்த பவ சம்சார ரோகத்தை நீக்கக்கூடியவர், சர்வலோகத்துக்குமான குரு, அந்த தட்சிணாமூர்த்தியை நமஸ்காரம் பண்ணுறேன். நம பிரணவார்த்தாய சுத்திய ஞானைக்க மூர்த்தையே நிர்மலாய பிரசாந்தாய தட்சிணாமூர்த்தையே நமஹ. அதில் வந்து ஓம் நம பிரணவார்த்தாய, ஓம்ங்கிறத வந்து அதோட பொருளை விளக்குறது குரு. சுத்த ஞானஸ்வரூபமாக இருக்கார். நிர்மலாய பிரசாந்தாய சாந்தியே உருவாக நிர்மலமாக சஞ்சலம் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நமஸ்காரம். ஈஸ்வரோ குருராப்மேதி மூர்த்திபேத விபாகினே வியோமவத் வியாப்த தேகாய தட்சிணாமூர்த்தையே நமஹ. அதாவது வந்து குருவாக இருக்கிறதும் சரி, ஈஸ்வரனாக இருக்கிறதும் சரி, ஆத்மாவாக இருக்கிறதும் சரி, அந்த ஒரே ஒரு பொருள் தான். ஈஸ்வரோ குரு ராப்மேதி மூர்த்தி பேத விபாகினே, இந்த மூர்த்திகளாக இருக்கிறதெல்லாம் குரு தான். வியோமவக்தாப்த தேகாய இந்த மாதிரி மூணுத்துலேயும் மேனிஃபெஸ்ட் ஆகிற அந்த தட்சிணாமூர்த்தியை நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃபுல் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி துல்லியம் நிஜாந்தர்கதம் பஷ்யன்னாத்மனி மாயையா பகுர்விதோ பூதம் யதா நித்ரயா யத்சாட்சாத் குருதே பிரபோத சமயே ஸ்வாத்மான மேவாத்வயம் தஸ்மை ஸ்ரீ குரு மூர்த்தயே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே.